NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல் காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு 80லேருந்து 85% பேசும். கோச்சார பலன், ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு 15லேருந்து 20% தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. 1 கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து 1 கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20% தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீனராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 23ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 7ஆம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி. காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? உங்கள் ராசிநாதன் புதன் 3ஆம் இடத்துல இருக்காருங்க. 3ஆம் இடத்துல வக்ரத்தில் விருச்சிக ராசியில் இருக்கார். சரிங்களா? 3ஆம் இடத்துல புதன் மறைஞ்சிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல அமைப்பு கொடுத்துருவார், தைரியத்தை கொடுப்பாருங்க இந்த மாதம். சரிங்களா? கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே புத்திசாலியாக ஒரு துடிப்பானவர்களாக இருப்பீங்க, இளமையான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பீங்க, பயங்கர ஒரு அதீத புத்திசாலியாக இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் வந்து 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. உபஜயஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில், தன்னம்பிக்கை கொடுக்குற இடத்துல இருக்கிறனால தன்னம்பிக்கையும் ஒரு தைரியமும் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். குழப்பத்தில் இருந்தவங்க, தடுமாற்றம் உடைய ஒரு தடுமாற்றத்தோட நிம்மதி இல்லாமல் குழப்பத்தில் இருந்தீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கார். எடுத்து வைக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். ஆரம்ப பகுதியில் 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்து 3ஆம் இடத்துல இருந்து அப்புறம் 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். உங்களுக்கு இந்த மாதம் புதன் வந்து 2 இடத்துக்கு மாறுவார். ஆரம்ப பகுதி 3ஆம் இடத்துல இருப்பார், அப்புறம் 2ஆம் இடத்துக்கு வருவார், அதுக்கப்புறம் வந்து கடைசி பகுதி மறுபடியும் 3ஆம் இடத்துக்கே உங்களுக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். வருமானத்தை எப்படியோ தேடி போயிடுவீங்க, எப்படி சம்பாதிச்சிருவீங்க, பணத்தை எப்படியோ இந்த மாதம் சம்பாதிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போது குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறது, இல்லை சுபகாரியங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இதிலெல்லாம் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? திருமண வரன் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சில பிரச்சனைகள், சில தடங்களும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல வரனாக பார்த்து இது பண்ணுங்கள். சரிங்களா? முடிவெடுங்க. மற்றபடி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்க அவமானம் இதெல்லாம் இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு கண்டக சனின்னு சொல்லுவாங்க. அதை நினச்சி பயப்பட வேண்டாங்க. சரிங்களா? பெருசாக பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துறாது. கணவன் மனைவியோட ஆரோக்கியத்தில் மட்டும் சில பிரச்சனைகள் கொடுக்கும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்பப்போ மனக்கசப்பு வந்துட்டு போகும். அதுதான் அந்த 7ஆம் இடத்துல இருக்க சனி கொடுப்பார். நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. நம்பாமல் இருக்கிறது நல்லது உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா நீங்களே புத்திசாலியாக தான் இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டீங்க. ஆனால் அதையும் மீறி சில விஷயங்களில் போய் லாக் ஆகிற மாதிரி வரும். அதனால் 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. பெரிய பாதிப்பு வராது, தோல்வி கிடையாது. இந்த மாதம் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். ராசிநாதன் நல்லா இருக்கார், 3ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துக்கும் புதன் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. ராசிநாதன் கெட்டு போயிட்டா தான் மனசு கெட்டு போயிடும், ஒரு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், மனக்குழப்பம் வரும். நல்லது பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டவங்களா தெரிவாங்க, கெட்டது பண்ணுறவங்களுக்கு நல்லவங்களா தெரிவாங்க, நல்லவங்க கெட்டவங்களாகவும் கெட்டவங்க நல்லவங்களாகவும் தெரிவாங்க. ராசிநாதன் கெட்டு போனால் கடுமையான மனக்குழப்பம் வரும். ஆனால் இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிப்பீங்க. சரிங்களா? நீங்கள் எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, வேலை விஷயம், வேலை ட்ரை பண்ணுறீங்களா, வேலை கிடைக்கும். தொழிலை டெவலப் பண்ண பார்க்குறீங்களா, தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. மற்றபடி வேலை தொழிலெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு இடையூறு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. பெரிய பாதிப்பெல்லாம் வராதுங்க, பயப்பட வேண்டாம். எதையும் சமாளித்து வெற்றி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய, ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தரமான ஒரு மாதம் சொல்லிடலாம் இந்த கார்த்திகை மாதம். நினச்சதெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள், உங்கள் முயற்சி எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு காமிக்குது இந்த மாதம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள் முதல்ல. சரிங்களா? என்ன வயசு, என்ன தசாபுத்தி போகுது, என்ன பிளானட்டோட இம்பேக்ட், என்ன பிளானட்டோட இம்பேக்ட்லேயே பெருக்கிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம் தான் மேக்ஸிமம் பேசும். 80லேருந்து 85% பேசும். கோச்சார பலன்களை நம்ம பொதுவாக பார்க்குறோம், அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? பொதுவாகவே இந்த மாதம் நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது மனதைரியமும் ஒரு உத்வேகமும் தெம்பு, ஒரு மனசுல தெம்பு, ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக எல்லா கன்னிராசி நேயர்களுக்கும் அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால் பெரிய ப்ராப்ளம் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.